ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனையின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எருசலேமை குறித்து அப்பொழுது ஆண்டவர் சொன்ன காரியம் இது. எருசலேம் அந்த ஒரு தேவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நகரம், ஒரு பட்டணம். இன்று கூட அதனுடைய எல்லாவற்றையும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆதி நாட்களிலே இருந்ததற்குரிய அடையாளங்கள் அப்படியே சிதையாமல் இருக்கிறது. இயேசு பிறந்த நாட்களா இருக்கலாம், அதற்கு முன்பாக பல ஏற்பாட்டு காலங்களாக இருக்கலாம், அப்பொழுதுள்ள வரலாற்று சிறப்புமிக்க காரியங்களாக இருக்கலாம், இன்றும் பார்க்க முடியும். அநேக பேர் பெற்ற பட்டணங்கள் கூட இன்னைக்கு பூமியில இல்லாமல் மண்ணோடு மண்ணாய் புதைந்து விட்டது. அநேக பட்டணங்கள் யுத்தத்திலே அப்படி இடிக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டதும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்று அப்படி அல்ல. எருசலேம் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இன்று பார்க்க முடியும். அதுதான் கர்த்தருடைய பெரிதான ஒரு கிருபை. இந்த வசனம் அதுதான் சொல்கிறது, பறந்து காக்கிற பட்சியை போல அதன் மேல் ஆதரவாய் இருந்து நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்படிப்பட்ட நாட்களிலே பாலஸ்தீனா தேசம் என்று சொல்லி இருந்த அந்த பகுதிகள் அப்பொழுது துருக்கி தேசத்தின் கைவசத்தில் இருந்தது. விடுவிக்கும்படியாய் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுகிறார்கள், அதை எப்படியாவது இவர்கள் கையில் மாற்றிவிட வேண்டும் என்று சொல்லி ஒரு யுத்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். அந்த யுத்தம் ஒருவேளை குண்டுகளை வீசி பட்டணங்கள் எல்லாவற்றையும் அழித்து அல்லது பிடித்து தான் கையில் கொடுக்க வேண்டிய ஒரு பட்டணத்தை பிடிப்போமானால் என்று அப்படித்தான் பார்க்க முடிகிறது. உக்ரைனை எடுத்துக்கொள்ளலாம். பார்ப்பில் என்று சொன்னால் காசாவுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது எவ்வளவு அந்த அணி அந்த பட்டணம் பயன்படுமா என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சேதங்களை பார்க்க முடிகிறது, அழிவுகளை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆங்கிலேயர் அந்த பொறுப்பை ஒரு படைத்தளபதி முக்கியமான ஆளிடம் கொடுக்கிறார்கள். அவருடைய பெயர் ஆலன் பி என்பவரிடம் கொடுக்கப்படுகிறது. எப்படியாவது அந்த பட்டணத்தை பிடித்து இவர்களிடம் கொடுத்து விடு என்று சொல்லி. அப்ப இவர் அதை அந்த எருசலேமின் அடையாளங்களை அழிக்க இவர் விரும்பவில்லை. ஏனென்றால் இவர் கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதன், ஜெபிக்கிறவர், உண்மையா நடந்து கொள்கிறவர். இந்த தளபதி உடனே ஜெபித்தா, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி இதை செய்ய வேண்டும், நான் அன்று வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா அடையாளங்கள் அதில் இருக்கிறது, அநேக இது இன்றும் நிலைத்திருக்கிறதை அழிக்க விரும்பவில்லை சொன்ன ஆண்டவர் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தாராம். உடனே துருக்கியர் வசமா இருந்த பட்டணத்தின் மேலே விமானங்களை பறக்க விட்டாராம். அந்த விமானங்களை அந்த ஜனங்கள் அதுவரை பார்த்திராமல் அந்த சத்தம், அதனுடைய அதிர் அலைகளை பார்த்து எல்லா கெத்து கூட்டம் அதை பிடித்து வைத்திருக்கிறவர்களும் அதை விட்டு விட்டு ஓடிவிட்டார்கள் அந்த பட்டணத்தை விட்டு. இவர் எளிதில் போய் தரை வழியாய் எந்த சேதம் இல்லாமல் அதை பட்டணத்தை வசப்படுத்தி விட்டார்களாம். பாருங்கள் எவ்வளவு அழகாய் கர்த்தர் அதை பாதுகாக்கிறார். ஒரு பட்டணத்தின் மேலே எவ்வளவு அக்கறை கர்த்தர் வைத்திருப்பார் என்று சொன்னால், பட்டணத்தை வாழ்கிற அல்லது இன்னுமாய் நம்மேல் எவ்வளவு அக்கறை ஆண்டவர் வைத்திருப்பார். ஏனென்றால் அவருடைய சாயலாய் அவருக்கென்று நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம், அவருக்கென்று நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு அக்கறை உள்ளவராய் இருப்பார். எருசலேமை பாதுகாக்கிற அதே தேவன் நம்மை பாதுகாப்பார். விசுவாசித்து பாருங்கள். பாதுகாப்பற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி அவருடைய சிறகுகளினாலே மூட விரும்புகிறார். செட்டைகளின் கீழே அடைக்கலமா இருந்தால் போதும், அவரை சார்ந்து வந்தால் போதும், ஆண்டவரே என்று சொல்லி நம்பி பாருங்கள். ஒவ்வொரு காரியங்களிலும் சேதமின்றி கர்த்தர் பாதுகாப்பார், நடத்துவார். இதனாலே ஆண்டவர் நடத்தும்படி கரத்தில் கொடுப்போமாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளில் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஒரு பட்டணத்தை எவ்வளவு அழகா நீர் பாதுகாக்கிற வண்ணமாய் எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். குடும்பத்தில் உள்ள சூழ்நிலை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். எங்கள் பட்டணங்களை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இயற்கையினால் எவ்வளவு அழிவுகளை சந்திக்கிறோம் அப்பா. நிலநடுக்கம், சுனாமி என்று சொல்லுகிற அளவுக்கு இன்னும் தொடர் மழை பெய்தால் அதனால் பாதிப்பு, இன்னும் கொள்ளை நோய்கள் சொல்லிக்கொண்டே போகின்ற இந்த நாட்களிலே என் தேவன் பாதுகாப்பின் தேவனாயிருந்து பறந்து காக்கிற பட்சியைப் போல நீர் ஒவ்வொருவரையும் ஆதரவாக இருந்து பாதுகாத்து அற்புதமாய் நடத்துவீராக. இந்த நாள் நீர் எங்களை பாதுகாக்கிற நாளாக, தொடர்ந்து எங்களை நீர் நடத்துகிற நாளாக இருக்கட்டும். துதிகனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், நமக்கு ஆதரவாக இருப்பார். இந்த சிந்தனையோட நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.